Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்டில் ஐம்பத்தி அஞ்சு சைபர் சைபர் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பத்தஞ்சு ஹெச்பி வந்து வருங்க. டர்போ மாடல் வண்டி தான். வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஓனர் வந்து ஒரே ஒரு ஓனர் வண்டி தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி டோட்டலாக இது வரைக்கும் மூவாயிரத்தி நூறு சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க. ஆவரேஜ் நாலு டயரும் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் வந்திருக்கும். தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். டிஎன் பத்தொம்போது ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும். பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். நியூ ஹாலண்டில் ஐம்பத்தஞ்சு சைபர் சைபர் மாடல் வண்டி, ஐம்பத்தஞ்சு ஹெச்பி வண்டி, டர்போ மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. கூடவே பெட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. வண்டி தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. இந்த வண்டியுடைய லொக்கேஷன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா விழுப்புரத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. நியூ ஹாலண்டில் ஐம்பத்தி அஞ்சு சைபர் சைபர் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.